நீட்டு யார் பீரியட்ல வந்தது? பிஜேபி கொண்டு வந்தாங்களா நீட்டு? யார் வந்தது?
காங்கிரஸ் பீரியட்ல இருந்தது சார்.
அப்புறம் அப்ப யார் இருந்தா அப்ப ஆட்சியில? அப்ப இதே காந்தி செல்வன் அவர்கள் தானே வந்து.
சார் பாரபட்சம் இல்லாம ரெண்டு மத்திய அரசுகளையும் தான் சார் சொல்றாரு.
ஏங்க நான் கேட்கறது, மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தா இன்னைக்கு நீங்க இதே தானே மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து போராடும் போது அன்னைக்கு நீங்க மத்திய அரசாங்கத்துல கூட்டணியில உட்கார்ந்து பக்கத்து வீட்டுல உட்கார்ந்து டெல்லியில இருந்தீங்களா இல்லையா? எங்களுக்கு வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா 2021 தேர்தல் என்ன சொன்னாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட்டை இல்லாம பண்ணிடுவோம், எங்களுக்கு அந்த ரகசியம் தெரியும், மந்திர தந்திரம் எல்லாம் தெரியும் சொன்னாரா இல்லையா இன்னைக்கு இருக்கக்கூடிய துணை முதல்வர்?
சார் இப்போ வரைக்குமே தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்புறாங்க சார்.
அப்புறம் எதுக்கு வந்து நீங்க அனைத்து கட்சி மீட்டிங் பாருங்க?
ஆளுநர் தான் சார் பாஸ் பண்ணல அப்படின்ற ஒரு
ஏங்க உங்களுக்கு தான் மந்திரம் தெரியுமேங்க, எதுக்குங்க தீர்மானம்? தந்திரம் தெரியும், ரகசியம் தெரியும் நீங்களே. நீங்க நாங்க வந்தா ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவோம் நீட்டை சொன்னீங்களா இல்லையா? அப்ப 10 வருஷத்துக்கு 224 பேர்னா வருஷத்துக்கு எத்தனை பேர் போயிருக்காங்க அரசாங்க பள்ளி மாணவர்கள்? 20 பேர் போயிருக்காங்க, 22 பேர் போயிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்த 7.5% உள்ளொதுக்கீடுனால 675 மாணவர்களுக்கு பக்கமா இன்னைக்கு உள்ளார போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கா இல்லையா? அது இலவசத்துல. அப்ப இது வந்து உண்மையாலுமே அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள், ஏழை மாணவர்கள், இப்ப இருக்கக்கூடிய இந்த நீட்டு இந்த 7.5% உள்ளொதுக்கீடு இதை எதிர்க்கணுமா ஆதரிக்கணுமா? இப்ப இதே வந்து திமுகவுடைய எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்துல பேசும்போது இந்த பிஎம்சி திட்டத்துக்கு உண்டான 2500 கோடி அப்படின்னு தான் பேசுறாங்க. கச்சத்தீவு யாருடைய ஆட்சியில தாரை வார்க்கப்பட்டது? யாருடைய ஆட்சியில தாரை வார்க்கப்பட்டது?
இந்திரா காந்தி கொடுத்தாங்க சார், காங்கிரஸ் ஆட்சியில், கருணாநிதி ஆட்சியில் இருந்தார்.
தமிழ்நாட்டுல யார் இருந்தா அப்ப ஆட்சியில? அப்ப அன்னைக்கெல்லாம் அவங்களுடைய மாநில உரிமை தெரியலையா? அப்ப கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து எந்த தேர்தல் அறிக்கையிலையாவது திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவை நாங்க மீட்போங்கிற ஒரு வாக்குறுதி இல்லாம இருக்கா? புதுசா வரக்கூடிய விஜய் சொன்னார்னா இதை ஏத்துக்கலாம். அவர் இது வரைக்கும் எதுவும் தேர்தலில் நிக்கல, ஜெயிக்கல. ஒரு seeman சொன்னார்னா ஏத்துக்கலாம். அவர் மத்திய மந்திரி சபையிலையும் இல்ல, மாநில மந்திரி சபையிலையும் இல்ல. நீங்க திமுக மாநிலத்தை வந்து இன்னைக்கு 57 ஆண்டு கால திராவிட ஆட்சியில நீங்க 25 வருஷம் நீங்க ஆண்டிருக்கீங்க. மத்தியில வந்து 15-16 வருஷத்துக்கு மேல நீங்க ஆட்சியில மந்திரி சபையில உட்கார்ந்துருக்கீங்க, பவர்ஃபுல்லான மினிஸ்ட்ரியில.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின், அட்டாசமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். மாநில சுயாட்சி பற்றி இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது திமுகவுக்கு? தொடர்ந்து மாநில சுயாட்சி மாநிலத்திற்கான உரிமை என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முழங்குவதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? எதுக்கு இப்போ பேச வேண்டிய அவசியம் வந்தது?
எலெக்ஷன் வருது இல்லை, இன்னும் ஒரு 10-12 மாசத்துல எலெக்ஷன் வருது இல்லை, அப்போ மாநில சுயாட்சியை பேசி தான் ஆகணும்.
ம்
ஏன்னா திமுகவுக்கு எப்பயுமே வந்து போன எலெக்ஷனில் அவங்க பேசினது வேற, நிறைய வாக்குறுதிகளெல்லாம் அள்ளி வீசினாங்க.
ம்
அள்ளி வீசிட்டு இன்றைக்கி அதில் பெரும்பாலான வாக்குறுதிகளை வந்து அவங்க நிறைவேற்றின மாதிரி தெரியல.
சரிங்க சார்.
அதனால் வந்து அவங்களுக்கு இப்போ திருப்பி அந்த மாதிரி இதில் போனால் மக்கள் எடுபடாது.
ம்
ஸோ இப்போ அவங்களுக்கு இருக்கிறது என்னென்னா மாநில சுயாட்சிக்கு போகலாம். இது வரவேற்கிறது தான். நம்ம வந்து ஒரு மாநிலத்துக்கு எப்பயுமே மாநிலத்துக்கு வந்து ஒரு தன்னாட்சி அதிகாரம், அதீத அதிகாரம் வேணுங்கிறது அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்
ஆனால் திமுக அதை சொல்லும்போது சில நேரத்தில் நமக்கு வந்து சில மாற்று கருத்துக்கள் வருது.
அதனால வந்து நம்ம இப்போ எலெக்ஷன் வரனால இப்போ அவங்க வந்து இந்த மாநில சுயாட்சிங்கிறத, மாநில உரிமைங்கிறத தூக்கி பிடிச்சி இதை வந்து ஒரு எலெக்ஷனுடைய ஒரு ப்ராபகாண்டாவாக கொண்டு வராங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து இதில் உண்மையாலும் திமுகவுக்கு எந்த அளவுக்கு வந்து மாநிலத்தினுடைய உரிமையில வந்து பற்றுதல் இருக்குங்கிறது வந்து கேள்விக்குறியா இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவங்க சட்டசபையில் பேசுகிறார். சட்டசபையில் பேசும்போதே அவர் சொல்றாரு, நாட்டிலேயே முதல் முறையாக ஒன்றிய மாநில அரசின் உறவுகள் குறித்து விரிவாக ஆய்வு செய்ய 1971ஆம் ஆண்டு ராஜமன்னார் குழு தனது அறிக்கையை வழங்கியது. அந்த குழுவின் முக்கிய பரிந்துரைகளை 51 ஆண்டுகளுக்கு முன்பு 1974ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் நாள் இதே சட்டமன்றத்தில் தீர்மானமாகவும் மு. கருணாநிதி நிறைவேற்றினார். அடுத்தது, இதனைத் தொடர்ந்து ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்திட ஒன்றிய அரசின் சார்பில் 1983ஆம் ஆண்டில் சர்க்காரியா தலைமையிலான ஆணையம், 2004ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற நீதிபதி பூஞ்சி தலைமையிலான குழு ஆகியவை அமைக்கப்பட்டு அவற்றின் சார்பில் ஆயிரக்கணக்கிலான பக்கங்களை கொண்ட அறிக்கைகள் வழங்கப்பட்டும் இதுநாள் வரையில் எவ்வித மாற்றமும் இன்றி ஏமாற்றமே தொடர்கிறது என்று குறிப்பிட்டார். யாரு? நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள். அப்ப இது எப்ப வந்த ரிப்போர்ட்டு? இன்னைக்கு வந்த ரிப்போர்ட்டா? இது வந்து 2004ல 2074ல வந்ததுல.
புரியுது.
திமுக மத்திய அரசாங்கத்துலலாம் அப்ப இல்லையா? வாஜ்பாய் ஆட்சியிலேயே இருந்தாங்க, 5 வருஷம் இருந்தாங்க.
சரி.
அதுக்கப்புறம் வந்து 2004ல இருந்து 2014 வரைக்கும் இருக்கக்கூடிய மன்மோகன் சிங் தலைமையிலான ஆட்சியில தொடர்ந்து 10 வருஷம் இருந்தாங்க. அப்ப இந்த அறிக்கைகள் பூராமே அதுக்கு முன்னாடி கொடுத்த அறிக்கைகள் தானே எல்லாமே. அப்ப இந்த அறிக்கைகள் எல்லாம் வந்து இருக்கும்போது தீர்மானம் ஏற்கனவே சட்டசபையில நிறைவேற்றினீங்கல்ல.
சரி.
அப்ப சட்டசபையில கலைஞர் கருணாநிதி இருக்கும்போதே பண்ணியிருந்தீங்கன்னா, அப்ப நீங்க இது வரைக்கும் மத்தியில ஆட்சியில் இருக்கும்போது மாநில உரிமைகளை பத்தி, மாநில சுயாட்சியை பத்தி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்பெல்லாம் கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் வருதா இல்லையா?
புரியுது.
அப்பெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்ப அன்னைக்கு அடிச்ச ஆணியெல்லாம் தேவையில்லாத ஆணியா? அப்ப இனிமேல் நீங்க அடிக்க போற ஆணி
இல்ல, இப்போதான் அதுக்கான தேவை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்றாங்க.
அப்ப தேவையில்லைன்னா அன்னைக்கே இந்த அறிக்கைகள் வந்ததுன்னு இதையா வந்து குறிப்பிட்டு பேசுறாரு? அப்ப அன்னைக்கே தேவை இருந்திருக்குல்ல. அப்ப இதெல்லாம் பெருத்த ஏமாற்றமா இருக்குன்னு சொல்றாரு. அப்ப பெருத்த ஏமாற்றமா இருக்குன்னாக்கா நீங்க அதுக்கப்புறம் ஒரு 15 வருஷம் நீங்க வந்து மத்தியில வந்து நீங்க அமைச்சரவையில அதுவும் பவர்ஃபுல்லான இலாகாவை வச்சுட்டு உட்கார்ந்து இருந்தீங்கல்ல, ஏன் வந்து அன்னைக்கெல்லாம் வந்து நீங்க அந்த அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசாங்கத்தை, காங்கிரஸ் அரசாங்கத்தை நீங்க ஏன் நிர்பந்திக்கல?
சார், அப்ப இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் வந்து இப்போ மாநிலத்திற்குன்னு ஒரு உரிமை இருக்கும், மத்திக்குன்னு ஒரு உரிமை இருக்கும், இடையில ஒத்திசைக்கு ஒரு உரிமை இருக்கும். ஆனா மாநில உரிமைகள்ல இப்ப இருக்கிற அரசு வந்து தலையிடுது, கல்வி, மருத்துவம் போன்ற உரிமைகள்ல தலையிடுதுன்னு சொல்லிட்டு பேசுறாங்க.
சூப்பர். நீட் எப்ப கொண்டு வந்தாங்க? இப்ப அவர் வந்து பட்டியலிடுறார், மாநில பறிக்கப்பட்ட மாநிலத்தினுடைய உரிமைகள் பட்டியல்னு சொல்லிட்டு அதுல முதல்ல கொண்டு வர்றது நீட்டை கொண்டு வர்றார். நீட் யார் பீரியட்ல வந்தது? பிஜேபி கொண்டு வந்தாங்களா நீட்டு?
யார் வந்தது?
காங்கிரஸ் பீரியட்ல இருந்தது சார்.
அப்புறம் அப்ப யார் இருந்தா அப்ப ஆட்சியில?
ம். சரி, பாரபட்சம் இல்லாம 2 மத்திய அரசுகளையும் தான் சார் சொல்றாரு.
அப்ப இதே காந்தி செல்வன் அவர்கள் தானே வந்து. ஏங்க நான் கேட்கறது, மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தா இன்னைக்கு நீங்க இதே தானே மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து போராடும் போது அன்னைக்கு நீங்க மத்திய அரசாங்கத்துல கூட்டணியில உட்கார்ந்து பக்கத்து வீட்டுல உட்கார்ந்து டெல்லியில இருந்தீங்களா இல்லையா? முக்கியமான மந்திரி பதவிகள் வேணும்னு சொல்லிட்டு கலைஞர் அவர்கள் வந்து அங்க போயிட்டு ஒரு 7-8 நாள் இருந்து தன்னுடைய பேரனுக்கும் தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கும் எந்தெந்த இலாக்கா வேணும்னு அங்க போய் டெல்லியில போய் அவர் வந்து இருந்து வாங்கிட்டு வந்தாரா இல்லையா?
ம்.
அப்ப அன்னைக்கு நீங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு ஏகோபித்த அதிகாரம் மிக்க ஒரு தலைவரா மத்திய அரசாங்கத்தில் நாங்க பங்கு எடுத்திருக்கும் போது அன்னைக்கு இந்த மாநில சுயாட்சியெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையான்னு கேட்கிறேன்.
ம்.
அன்னைக்கு மாநில உரிமையை காக்கிறதுக்காக எங்க போயிருந்தீங்கன்னு கேட்கிறேன். அப்ப அன்னைக்கு நீங்க காக்காத மாநில உரிமையை இன்னைக்கு நீங்க எப்படி காக்க போறீங்க? நான் அதனாலதான் சொல்றேன், மாநில உரிமையை காக்கணுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்து இல்லை.
ம்.
அதை திமுக சொல்லுதேங்கிறதான் எனக்கு வருத்தமா இருக்குதுங்கிறேன் நான். அப்ப நீங்க ஆட்சியில இருந்த போது என்ன பண்ணீங்கன்னு கேள்வி இருக்கா இல்லையா?
ம். புரியுது.
வேற யாரும் நீங்க ஆட்சியில இல்ல, நாங்கெல்லாம் அப்பெல்லாம் ஆட்சியிலே இல்லைங்க, எங்களுக்கு வந்து அதிகாரமே இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இப்ப இன்னைக்கு இருக்கிறதுல நாங்க பாரதிய ஜனதா விட்டுறது அவங்க ஆள்றாங்க, நாங்க வெளியே தான் இருக்கோம்னு சொன்னா நியாயமானது. அன்னைக்கு நீங்க ஆட்சியில இருக்கும்போது என்ன பண்ணீங்க? இதே பாரதிய ஜனதாவோடய நீங்க கூட்டணியில இருந்து ஆட்சி அதிகாரத்துல இருந்தவங்க தானே.
ம். ம்.
அப்ப பாரதிய ஜனதா மத்திய அரசாங்கத்துல ஆளும்போது நீங்க கூட்டணியில அமைச்சரவையில இருந்தீங்க, என்ன பண்ணீங்க? அதே மாதிரி காங்கிரசினுடைய ஆட்சியிலையும் வந்து நீங்க தொடர்ந்து 10 வருஷமாவே இருந்தீங்க. 2004ல இருந்து 2014 வரைக்கும் பவர்ஃபுல்லான மினிஸ்ட்ரியில இருந்தீங்க. அன்னைக்கெல்லாம் இது எங்க போச்சு? நீங்க அப்ப இருக்கும்போது தானே இந்த நீட்டை கொண்டு வரீங்க.
ம். ம்.
அப்ப நீங்க கொண்டு வந்த நீட்டை நீங்களே எதிர்த்து இப்ப தீர்மானம் போடுவீங்களா?
ம்.
அதே மாதிரி என்ன சொன்னாங்க, எங்களுக்கு வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா 2021 தேர்தல் என்ன சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட்டை இல்லாம பண்ணிடுவோம், எங்களுக்கு அந்த ரகசியம் தெரியும், மந்திர தந்திரம் எல்லாம் தெரியும் சொன்னாரா இல்லையா இன்னைக்கு இருக்கக்கூடிய துணை முதல்வர்?
ம்.
அப்ப அந்த மந்திரம் தந்திரம் ரகசியம் எல்லாம் தெரியும்னா ஏன் நீங்க வந்து எடுக்கல?
சார், இப்போ வரைக்குமே தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்புறாங்க சார்.
அப்புறம் எதுக்கு வந்து நீங்க அனைத்து கட்சி மீட்டிங் பாருங்க?
ஆளுநர் தான் சார் பாஸ் பண்ணல அப்படின்ற ஒரு.
ஏங்க உங்களுக்கு தான் மந்திரம் தெரியுமேங்க, எதுக்குங்க தீர்மானம்?
ம்.
தந்திரம் தெரியும், ரகசியம் தெரியும் நீங்களே. நீங்க நாங்க வந்தா ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவோம் நீட்டை சொன்னீங்களா இல்லையா? சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணி வாக்கு கேட்டீங்களா இல்லையா?
ம்.
எல்லாரும் எப்படி நீங்க பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது அந்த ரகசியம் எனக்கு தெரியும்னு துணை முதலமைச்சர் சொன்னாரா இல்லையா? அப்ப இன்னைக்கு வந்து நீங்க வந்து கையாலாகாதனமா அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப இது யாரை ஏமாத்துற வேலை? இது ஒண்ணு. அடுத்தது இதே 2021வது தேர்தல் அறிக்கை அவங்க கொடுக்குறாங்க. 332 தேர்தல் அறிக்கையை மக்கள் எல்லாம் கூட எடுத்து போய் பார்க்கணும். அப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த நீட்டுக்காக அமைக்கப்பட்ட குழு பரிந்துரைத்தது வந்து 10%, எடப்பாடியார் அவர்கள் வந்து 7.5% தான் கொடுத்திருக்காரு. அப்ப நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த கூடுதலா இருக்கக்கூடிய 2.5% இன்னைக்கு அரசாங்க உதவி பெறக்கூடிய கல்லூரிகளுக்கும் கல்விக்கூடங்களுக்கும் நாங்க கொடுப்போம்னு சொல்லியிருக்கீங்களா இல்லையா?
ம்.
அப்ப எது உண்மை? நீட்டை நாங்க வந்தா மந்திரம் தந்திரம் தெரியும், ரகசியம் தெரியும், இல்லாம பண்ணிடுவோங்கிறது உண்மையா? இல்ல நாங்க வந்தா 10% உயர்த்தி கொடுப்போம்னு சொன்னது உண்மையா?
இல்ல, அது வரைக்கும் இதை உயர்த்தி கொடுக்குறோம் அப்படின்றது மாதிரி.
கொடுத்தாங்களா?
ம்.
கொடுத்தாங்களா? ரெண்டுல நீங்க ரெண்டுமே நேருக்கு
புரியுது.
நேர் எதிர்மாறான கருத்துக்கள். நாங்க வந்தா எங்களுக்கு ரகசியம் தெரியும்னு சொல்ற எங்களுக்கு 10% உயர்த்தி கொடுப்பேன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன வருது?
ம். ம்.
நாங்க தான் வந்த உடனே தூக்கி பீச்சாங்கையில தள்ளி விட்டு போயிருவோமே, அதை தேவையே இல்லையே எங்களுக்கு.
ம். புரியுது.
அப்ப அதையும் செய்யல. நாங்க வந்தா 10% உயர்த்தி கொடுப்பேன்னு சொன்னீங்களா, அதையாவது செஞ்சீங்களா? அதையும் செய்யல.
ம்.
அப்ப அதிமுக எடப்பாடி இருக்கும்போது என்ன நல்லது பண்ணாரோ இல்லையோ, இந்த 7.5% உள்ளொதுக்கீடு கொண்டு வந்தது அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு அருமையான வாய்ப்பு கொடுத்தது.
ம்.
இன்னைக்கு 13,800 சீட்டு தமிழ்நாட்டில் இருக்குன்னா சற்று ஏறக்குறைய ஆல்மோஸ்ட் வந்து அந்த ஆல் இந்தியா கோட்டா, அதே மாதிரி பிரைவேட் காலேஜஸ்ல வந்து 50% கவர்மெண்ட் கோட்டா போக மீதி இருக்கக்கூடிய இந்த 69% ரிசர்வேஷன்லையும் அத்தனை கேட்டகரியிலையும் இந்த 7.5% வந்து உள்ளொதுக்கீடு செல்லுபடியாகும்.
ம்.
அப்ப வருஷத்துக்கு ஒரு 600 சொச்ச மாணவர்கள் வந்து அரசாங்க பள்ளி மாணவர்கள் அவர் கொண்டு வந்த 7.5% உள்ளொதுக்கீடுனால கல்லூரி, மருத்துவக் கல்லூரிக்கு அரசாங்க பள்ளி மாணவர்கள் போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது.
ம்.
அது இல்லாம இலவச கல்வி, அரசாங்க பள்ளியில படிச்சு இந்த 7.5% உள்ளொதுக்கீடுல போய் இன்னைக்கு மருத்துவக் கல்லூரி படிக்க மாணவர்கள் 5 நயா பைசா நீங்க கல்லூரி கட்டணம் கட்ட வேண்டியதில்லை.
புரியுது.
அப்போ ஒரு இந்த நீட்டு உள்ளார வரும்போது என்னமோ அரக்கனா தான் வந்துச்சு.
ம்.
ஆனா இந்த 7.5% உள்ளொதுக்கீடு வந்து அதிமுக ஆட்சியில கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஏழை மாணவர்களுக்கு இது தேவதையா மாறுச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த அந்த 10 வருஷத்துல, நீட்டு கொண்டு வரதுக்கு முன்னாடி இந்த 10 வருஷத்துல எத்தனை அரசாங்க பள்ளி மாணவர்கள் வந்து மருத்துவத்துல போய் படிச்சாங்க?
புரியுது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய பப்ளிக் டொமைன்ல பார்க்கும்போது ஒரு 224 பேர். இது ஆத்தென்டிகேட்டட் டேட்டா இல்ல, கவர்மெண்ட் இதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். அப்ப 10 வருஷத்துக்கு 224 பேர்னா வருஷத்துக்கு எத்தனை பேர் போயிருக்காங்க அரசாங்க பள்ளி மாணவர்கள்? 20 பேர் போயிருக்காங்க, 22 பேர் போயிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்த 7.5% உள்ளொதுக்கீடுனால 675 மாணவர்களுக்கு பக்கமா இன்னைக்கு உள்ளார போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கா இல்லையா?
ம்.
அதுவும் இலவசத்துல. அப்ப இது வந்து உண்மையாலுமே அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள், ஏழை மாணவர்கள், இப்ப இருக்கக்கூடிய இந்த நீட்டு, இந்த 7.5% உள்ளொதுக்கீடோட்ல இதை எதிர்க்கணுமா ஆதரிக்கணுமா?
ம்.
மக்களை முடிவு பண்றது இதை. அப்ப இந்த நீட்டை எதிர்த்து நீங்க வந்து போராடுறன்றீங்க, இது வந்து நகைச்சுவையா இல்லையா?
புரியுது. ம். ம்.
திமுக வந்து இன்னைக்கு நீட்டு இதுக்கு வந்துச்சு, இவங்க பீரியட்ல கொண்டு வந்துட்டு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொல்றாரு, சமக்ர சிக்ஷா அபியான்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா 2500 கோடி ரூபாய் நமக்கு வர வேண்டியதை கொடுக்கல அப்படின்றார். இது நான் பல நேர்காணல்கள்லையும் டிபேட்லையும் நான் பேசியிருக்கேன், இது நிறைய தடவை நம்ம பேசியிருக்கோம்.
சொல்லிட்டீங்க. நம்மளே நிறைய தடவை பேசியிருக்கோம்.
இது வந்து கல்விக்கு உண்டான இது இல்லை, இது வந்து PM ஸ்ரீக்கு உண்டான நிதி.
ம்.
இப்ப இதே வந்து திமுகவுடைய எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்துல பேசும்போது இந்த PM Sri திட்டத்துக்கு உண்டான 2500 கோடி அப்படின்னு தான் பேசுறாங்க.
ம்.
அப்ப இது வந்து ஒட்டு மொத்தமா கல்விக்கு உண்டான நிதியை வந்து அவங்க நிறுத்தல.
புரியுது.
அப்போ இதுலவே வந்து இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறாங்க. அப்ப நீங்க PM Sri school வந்து நீங்க மற்ற மாநிலங்களுக்கு ஒத்துக்கிட்ட மாதிரி நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா அந்த PM ஸ்ரீக்கு உண்டான அது பேரிடர் நிதி அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
ம். சார், இதை மட்டுமே சொல்ல சார், பேரிடர் நிதியை தரல, பேரிடர் நிதிக்கு வந்தாங்க, அது தரல.
அது வந்து கட்டாயமா வந்து மத்திய அரசாங்கம் வந்து அதை பார்த்துக்கணும்.
ம். இந்த மாதிரி பல ம் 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 புரியுது புரியுது.
இல்ல நம்ம ஒவ்வொன்றா வருவோம், நீங்க ஒன்றும் உணர்ச்சி வசப்படாதீங்க, ஒவ்வொன்றாவே வருவோம். பேரிடர் நிதியில தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
அதுல கட்டாயம் மத்திய அரசாங்கம் வந்து கட்டாயம் சிறப்பா செஞ்சிருக்கணும். அதுல தவறிட்டாங்க, ஃபெயில் ஆயிட்டாங்க, அது கண்டிக்கத்தக்கது.
ம்.
ஆனா இதுல இந்த கல்லூரி, இந்த பிஎம்சி ஸ்கூலுக்கு, அதாவது வந்து நீங்க இப்ப கிணறு வெட்டினா காசு தரோன்றாங்க.
ம்.
அப்ப நீங்க காசு வேணும்னா என்ன பண்ணணும்? கிணறு வெட்டணும். ஆனா நாங்க கிணறு வெட்ட மாட்டோம், கிணறு வெட்டுறதுக்கு உண்டான காசை கொடுக்கணும்னா நீங்க கொடுப்பீங்களா?
ம்.
அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏற்றுக்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க சொல்றது வந்து ஒன்றிய நிதிக்குழுவின் பரிந்துரையின்படி மாநிலத்துக்கு வந்து நம்ம இன்னைக்கு 1 ரூபா கொடுத்தோம்னா நமக்கு 29 காசு தான் வருது.
ம். சரி.
நமக்கு வந்து 100 பைசா கொடுத்தோம்னா 29, 1 ரூபாய்க்கு 29 காசு தான் கிடைக்குது, தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுது அப்படின்றாங்க.
ம்.
அதுல பேசியிருக்காங்க.
ம். ம்.
நான் உங்களுக்கு சிம்பிளான ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப 2024 இது சம்பந்தமாவே திமுக அவங்களுடைய பாராளுமன்ற தேர்தல் வாக்குறுதியில ஒண்ணு வெளியிட்டிருந்தாங்க.
ம்.
1 ரூபாய்க்கு எத்தனை சதவீதம் கிடைச்சிருக்கும்னு சொல்லியிருப்பாங்க, உங்களால யூகிக்க முடியுமா?
ம். புரியுது சார். சார், மாநில உரிமையெல்லாம் பேசுகிறாங்க.
சொல்லுங்களேன், ஏதோ ஒரு நம்பர் சொல்லுங்களேன்.
ஒரு 60-70 ரூபா வாங்குவாங்க சார்.
60-70 ரூபாய் கரெக்டா?
ம். ம்.
ஆனா இப்ப இவங்க பேசுனது என்ன தெரியுமா? இப்ப பேசியிருக்கிறது அவங்க கொடுத்த வாக்குறுதி இப்ப இருக்கக்கூடிய 29 நாங்க வந்தா 33 பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
இதுதான் நீங்க பேசக்கூடிய மாநில உரிமையா? அப்ப எல்லா இடத்துலயுமே டபுள் ஸ்டாண்டர்டா இருக்குல்ல. அப்ப நீங்களும் என்ன நினைச்சிருக்கீங்க பாருங்க. அப்ப 1 ரூபா கொடுத்தோம்னா எப்படி இருந்தாலும் திமுக அவங்க சார்ந்த ஆட்சி வந்துச்சுன்னா எப்படி இருந்தாலும் 1 ரூபாய்க்கு 70 பைசா வாங்கிடலாம்டா, இன்னைக்கு இருக்கிறத விட 2 மடங்கு மேல வாங்கலாம் தானே நீங்களே யோசிச்சிங்க.
ஆமாம். ம்.
அவங்க சொல்லியிருக்கிறது 29 காசுல இருந்து 33 காசா நாங்க தூக்கி கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க.
வெறும் 4 பைசா அதிகமாக கேட்டிருக்காங்க.
4 பைசா சேர்த்து கொடுப்போன்றாங்க. இதான் உங்க நீங்க மாநில உரிமையை நிலைநாட்டக்கூடிய இதா?
ம்.
அப்ப அதே மாதிரி கச்சத்தீவு பேசுவாங்க, எப்பயுமே ஸ்டாண்டர்டா இருக்கும் கச்சத்தீவுங்கிறது. கச்சத்தீவு யாருடைய ஆட்சியில தாரை வார்க்கப்பட்டது?
ம்.
யாருடைய ஆட்சியில தாரை வார்க்கப்பட்டது?
இல்லை, இந்திரா காந்தி கொடுத்தாங்க சார், காங்கிரஸ் ஆட்சியில்.
தமிழ்நாட்டுல யார் இருந்தா அப்ப ஆட்சியில?
கருணாநிதி ஆட்சியில் இருந்தார்.
அப்ப அன்னைக்கெல்லாம் அவங்களுடைய மாநில உரிமை தெரியலையா? அப்ப கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து எந்த தேர்தல் அறிக்கையிலையாவது திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவை நாங்க மீட்போங்கிற ஒரு வாக்குறுதி இல்லாம இருக்கா?
இருக்கு, எல்லா அறிக்கையிலும் இருக்கு.
என்ன பண்ணீங்க அப்ப? இத்தனை நாள் கொடுத்த வாக்குறுதியில என்ன பண்ணீங்க?
ம்.
அப்ப அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடியதுல வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல வந்து எஜுகேஷன் போயிருச்சுன்னு சொல்றீங்க இல்லையா? எப்ப போச்சு? அப்ப யார் மாநிலத்தில் ஆட்சியில இருந்தா?
ம்.
அதுக்கப்புறம் நீங்க எத்தனை வருஷம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தீங்க? அப்பெல்லாம் நீங்க மத்தியில அரசாங்கத்துல இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு வந்து மாநில உரிமையை பத்தி எந்த கவலையுமே இல்லாமல் இருந்தீங்க. அப்ப இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு மாநில உரிமை, மாநில சுயாட்சி வந்து இன்னைக்கு அதீத முக்கியத்துவம் மாறுனா, அதனாலதான் நான் சொன்ன இன்னும் 10 மாசத்துல தேர்தல் வரப்போகுது.
ம்.
ஏற்கனவே நிறைய வாக்குறுதிகளை கொடுத்து அவங்க நிறைவேற்றாம இருக்காங்க. இப்ப அதை பத்தி போய் பேசினோம்னா மறுபடியும் சிக்கலாகுங்கிறனால இப்ப இன்னைக்கு மாநில உரிமையை எடுக்கிறாங்க. மாநில உரிமையை காப்பாற்றணுங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா சொன்னதை பூரா நீங்க செய்யறீங்களா?
அப்ப நீங்க மத்தியில நீங்க ஆட்சியில் இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க
சார்? நாங்க தமிழ்நாட்டுக்காக மட்டும் பேசல, ஒட்டுமொத்த எல்லா மாநிலக்காகவும் பேசுவோம்.
சார்? முதல்ல நீங்க இருக்கக்கூடிய
டீலிமிட்டேஷன் ஒன்று கொண்டு வந்து எல்லா மாநில உரிமையும் பறிக்க பாக்குது இந்த மத்திய அரசுன்னு சொல்றாரு.
சார் சூப்பர், முதல்ல நீங்க இருக்கிற வீட்டை கிளீன் பண்ணுங்க சார் ஃபர்ஸ்ட். ஊரை கொண்டு கூட்டுறது அப்புறம் வைங்க, நம்ம வீட்டை முதல்ல கூட்டுங்க. நம்ம வீட்டில் இவ்வளவு தூரம் குப்பையை வச்சுட்டு இருக்கீங்க, நம்ம வீட்டை கூட்ட வேண்டிய அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு?
ம்.
நம்ம வீட்டை கூட்ட வேண்டிய அதிகாரம் நம்ம கிட்ட தானே இருக்கு. அப்ப நம்ம அதிகாரத்துல நம்மளே கூட்ட வேண்டியதை சுத்தம் பண்ண வேண்டியதை சுத்தம் பண்ணாம அவன் வந்து நான் ஊருக்கே கொண்டு போய் சுத்தம் பண்றேன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
ம்.
நான் அதனால தான் திருப்பி கேட்கிறேன்.
ம்.
நீங்க என்ன இப்ப இன்னைக்கு வரைக்கும் இப்ப என்ன புதுசா வரக்கூடிய விஜய் சொன்னார்னா இதை ஏத்துக்கலாம். அவர் இது வரைக்கும் எதுவும் தேர்தலில் நிக்கல, ஜெயிக்கல, மத்திய சபையில இல்லை.
ம். ம்.
ஒரு seeman சொன்னார்னா ஏத்துக்கலாம், அவர் மத்திய மந்திரி சபையிலையும் இல்லை, மாநில மந்திரி சபையிலையும் இல்லை.
ம்.
நீங்க திமுக மாநிலத்தை வந்து இன்னைக்கு 57 ஆண்டு கால திராவிட ஆட்சியில நீங்க 25 வருஷம் நீங்க ஆண்டிருக்கீங்க. மத்தியில வந்து 15-16 வருஷத்துக்கு மேல நீங்க ஆட்சியில மந்திரி சபையில உட்காந்துருக்கீங்க, பவர்ஃபுல்லான மினிஸ்ட்ரியில.
புரியுது.
அப்பெல்லாம் அவ்வளோ ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அவ்வளோ பவரா இருந்துட்டு அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு அந்த மாநில சுயாட்சியை பேசுறதுக்கு ஏன் பேசல நீங்க?
ம்.
நீங்க இன்னைக்கு பட்டியலிட்டு இருக்கீங்களா இதை பூரா? அதனாலதான் நான் எல்லாத்தையும் அவர் சொன்னதை பூரா நான் உங்களுக்கு பட்டியலிட்டு காமிச்சேன்.
ம்.
இதுல மாற்று கருத்து இருந்தா சொல்லுங்க, நம்ம விவாதிப்போம்.
புரியுது சார்.
நமக்கு என்ன திமுக வேண்டாத கட்சியா?
புரியுது.
எல்லாரும் நமக்கு வேண்டிய கட்சி தான். நம்மளுடைய ஒரே குறிக்கோள்னா தமிழ்நாடு, தமிழக மக்கள் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
ம். பேரிடர் நிதி வழங்கலை, அதுக்கப்புறம் டீலிமிட்டேஷன், இப்படி தமிழ்நாட்டை மட்டும் இல்லை எல்லா மாநிலங்களையுமே வந்து இந்த மத்திய அரசு வஞ்சிக்குது. அதனால நாங்கள் மீண்டும் மாநில சுயாட்சி பேச வேண்டிய அவசியம் வந்திருக்கு.
இல்லை அதான் இல்லை இப்போ நான் அதை சொன்னது பூரா லிஸ்ட் அவுட் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் ரெண்டு புதுசாக சொல்கிறீங்க. ஒன்று வந்து டீலிமிட்டேஷன் சொல்கிறீங்க, அது அவர் பேசியிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லல.
ம்.
அடுத்தது வந்து இந்த பேரிடர் மேலாண்மை. இந்த பேரிடருக்கு வந்து கட்டாயம் மத்திய அரசாங்கம் வந்து நமக்கு தகுந்த காசை கொடுக்கல, அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
குஜராத்துக்கு அதிகமாக கொடுத்தாங்க, கேரளாவுக்கு அதிகமாக கொடுத்தாங்க.
அதை விடுங்க, நமக்கு தேவையான காசை கொடுக்கல.
ம்.
நீங்கள் குஜராத்துக்கு என்ன அதுக்கு என்னங்கிற கம்பேரிசன்ல ஒவ்வொரு மாநிலத்துக்கு உண்டான சேதாரம் எவ்வளவோ அவ்வளோதான்.
ம்.
அப்போ உங்களுக்கு இப்போ ஒரு நிறுவனத்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு சம்பளம் இருக்கும், கேமராமேனுக்கு ஒரு சம்பளம் இருக்கும், எடிட்டருக்கு ஒரு சம்பளம் இருக்கும்.
புரியுது.
எல்லாத்துக்கும் அவங்களுக்கு அவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்க, எனக்கு இவ்வளோ கொடுங்கன்னு கேட்க முடியாது. எனக்கு உண்டானதை கொடுங்க.
ம்.
நீங்கள் அடுத்தவங்களுக்கு என்னமோ கொடுங்க, கொடுக்காம போங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
ம். ம்.
நான் பார்க்குற வேலைக்கு காசு கொடுங்க. அப்போ என்னுடைய மாநிலத்தில் ஏற்பட்ட பேரிடர் நிவாரணத்துக்கு எனக்கு நீங்கள் காசை கொடுங்க, அதில் முழு உரிமை இருக்குது.
ம்.
அது ஏன்னா மத்திய அரசாங்கம் நமக்கு உதவணும்.
ம்.
ஏன்னா இது வந்து பேரிடர், எந்த ஒரு மாநில அரசாங்கமும் முன்னேற்பாடோட இருக்க முடியாது. அப்படியே இருப்பாங்க, இருந்தாலும் அதையும் மீறி இவ்வளோ சேதாரம் நடக்குது.
ம்.
அப்போ அதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும், அது தமிழ்நாடு இல்லை எந்த மாநிலத்துக்கு நடந்தாலும் உதவணும். அந்த கட்டத்தில் எனக்கு முழுக்க முழுக்க உடன்பாடு உண்டு. ஆனால் இன்னைக்கு டீலிமிட்டேஷனுக்கு வாங்க.
ம்.
இன்னைக்கு டீலிமிட்டேஷன்ல எங்கேயாவது வந்து இன்னைக்கு மத்திய அரசாங்கம் நம்ம எப்படி டீலிமிட்டேஷன் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்களா? அது வரைக்கும் எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா மத்திய அரசாங்கம்?
இல்லை சொல்லலை. அங்கங்கே அமித்ஷா வந்து இப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போறாரு.
என்ன அமித்ஷா பேசிட்டு போனாரு?
ம்.
அவங்க வந்து ஒரு கார்னிகி ரிப்போர்ட்டை வச்சுட்டு திமுக பேசுது.
ம்.
அந்த கார்னிகி ரிப்போர்ட் என்ன சொல்லுது? அது அமெரிக்காவில் பேஸா இருக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்.
ம்.
அவங்க வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுறாங்க. அது அறிக்கை எப்ப வெளியிடுறாங்க?
9 வருஷத்துக்கு முன்னாடி வெளியிடுறாங்க அந்த அறிக்கையை. 9 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அறிக்கையை வெளியிடுறாங்க. அப்ப அன்னைக்கு வச்ச அறிக்கையை இன்னைக்கு நீங்க தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது?
ம். ம்.
அதனாலதான் சொல்றேன், ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வரப்போது, அதுக்காக இதை பேசுறாங்கன்னு.
ம். புரியுது.
அப்ப அந்த கார்னிகி ரிப்போர்ட்ல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா 2 சினேரியோ கொடுக்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு டீலிமிட்டேஷன் பண்றதுங்கிறது வந்து கான்ஸ்டிடியூஷன். ஏன்னா இப்ப எல்லாருமே அரசியலமைப்பு சட்டம் தான் ரொம்ப உயர்ந்ததுன்னு தானே எல்லாருமே பேசுறோம்.
ம்.
அந்த அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது நமக்கு வந்து மக்கள் தொகை வந்து அதிகமாக அதிகமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் பத்தாது. இப்ப நீங்க வந்து ஒரு தனி ஆளா இருக்கீங்க, ஒரு ஒத்த ரூம்ல நீங்க தங்கலாம்.
ம்.
நீங்க கல்யாணம் ஆயிடுச்சு, அதே ஒத்த ரூம்ல தங்க முடியுமா? ஒரு சிங்கிள் பெட்ரூம் போகணும்.
ம்.
ஒரு குழந்தை வந்தாலும், நீங்க 2 குழந்தை வந்தாலும் அந்த குழந்தையா இருக்கிற வரைக்கும் அந்த சிங்கிள் பெட்ரூம் போதும். அந்த குழந்தைங்க பெருசாகும் போது டபுள் பெட்ரூம் வேணும்.
ம்.
அந்த 2 குழந்தைங்களுக்கும் வந்து கல்யாணம் ஆகி குடும்பம் குட்டியோட வந்துருச்சுனாக்கா ஒரு கம்பைண்டா நீங்க இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வேணும்.
ம். ம்.
அப்போ குடும்பத்துக்கே வந்து இருக்கக்கூடிய அளவு வந்து அதிகம் பண்ணிட்டு போயாகணும். அந்த குடும்பம் வளர வளர நமக்கு கடைசியா வந்து எப்போ நடந்துச்சு? 1971 சென்சஸ் பிரகாரம் அப்போ 54 கோடி மக்கள் தொகை.
ம்.
அதே அப்போ வந்து 534 எம்பி. எவ்வளோக்கு?
ம்.
54 கோடி மக்கள் தொகை. இன்னைக்கு எவ்வளோ? ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 140 கோடி இருக்குன்றாங்க.
சரி.
அப்போ அன்னைக்கு 54 கோடியை நிர்வகிக்கக்கூடிய 534 எம்பி 140 கோடி மக்களை நிர்வகிக்கிறதுக்கு போதுமா? போதாது. ஆனா அவங்க அனௌன்ஸ் பண்ணது என்ன? இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும்போது பிறப்பு வந்து நமக்கு அதிகமாக இருக்கு, அதனால வந்து தேசத்தினுடைய வளர்ச்சி தடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் இந்த குடும்ப கட்டுப்பாடு நீங்க பண்ணணும். அதெல்லாம் வந்து சஞ்சய் காந்தி இருக்கும்போது அந்த குடும்ப கட்டுப்பாட்டுக்கு சம்பந்தமா இதுல வந்து பண்ணணும் அட்டூழியங்கள் இவ்வளவுதான் கிடையாது. அதுவும் இன்னும் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மேல இன்னும் வந்து குறிப்பா சொல்லணும்னா பல டாக்குமெண்ட்ரிஸ்லாம் காமிக்கிறது பார்க்கும்போது குறிப்பா வந்து அந்த எஸ்சி எஸ்டி மக்களை வந்து அதிகமா இதுல வந்து அவங்க கொண்டு போய் அவங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ண மாதிரிலாம் எவிடன்ஸ் இருக்கு.
ம்.
அதெல்லாம் அந்த டாக்குமெண்ட்ரிஸ்லாம் நம்ம பார்க்கும்போது அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது தமிழக அரசாங்கம் வந்து அதை சீரும் சிறப்புமா செஞ்சு மக்கள் தொகையை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம்.
புரியுது. ம்.
அன்னைக்கு இருந்ததை விட நமக்கு வந்து அன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன மக்கள் தொகையோ 1971 இன்னைக்கு மக்கள் தொகை கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா?
குறைஞ்சிருக்கு.
அப்ப எந்த இடத்துலயாவது வந்து நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய எம்பிகளுடைய எண்ணிக்கை குறையுமா அதிகமாகுமா?
இல்லை, குறையும் தான் சார் சொல்கிறாங்க. மக்கள் தொகை அடிப்படையில் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
கரெக்ட். அதைத்தான் நான் திருப்பி கேட்குறேன்.
ம்.
இன்னைக்கு 71 தமிழ்நாட்டில் இருந்த மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக எம்பி அதிகமாகணும், கரெக்டா?
ம். ஆனால் அப்படி பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
கரெக்டா இல்லையா? இல்லை நான் சொல்ற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வாங்க, அப்பதான் மக்களுக்கும் புரியும்.
ம். சரி
மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக எம்பிக்கள் அதிகமாகணுங்கிறதான கான்செப்ட்.
சரி.
இதுல உடன்பாடு தெளிவு இருக்கு இல்லையா?
ம். ம்.
71 தமிழ்நாட்டில் இருந்த பாப்புலேஷனை விட இன்னைக்கு 2025 பாப்புலேஷன் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா?
குறைஞ்சிருக்கு சார்.
பாப்புலேஷனா
இல்லை, இந்தியாவில் அதிகமாக இருக்குது, தமிழ்நாட்டில் குறைஞ்சிருக்கு.
எந்த நாட்டில் இருக்கிறீங்க நீங்க? தமிழ்நாட்டிலையும் அதிகமாகி தான் இருக்கு, எங்கேயும் பாப்புலேஷன் குறையல சார்.
ம். சார், மற்ற மாநிலங்களை விட கொஞ்சம் குறைவாக இருக்குது.
நான் கேட்குற தமிழ்நாட்டில் நான் சரியா தானே பேசுறேன்?
புரியுது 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 புரியுது.
நான் கேள்வி, தமிழ்நாட்டில் பாப்புலேஷன் முதல்ல இருந்ததை விட கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா?
கூடியிருக்கு.
கூடியிருக்கு.
ம்.
அப்ப இன்னைக்கு வந்து எம்பி வந்து நமக்கு கூடுதலா வரணுமா கம்மியா வருமா?
கூடுதலாக தான் வரும்.
அப்போ குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இவங்க குறையும் குறையும்னு ஏன் பேசுறாங்கன்னா அந்த கார்னிகி ரிப்போர்ட்ல 2 சினாரியோ கொடுக்குறாங்க.
ம்.
அந்த 2 சினாரியோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று, இப்ப இருக்கக்கூடிய இந்த 534 தொகுதியும் அப்படியே வச்சுக்கிட்டு மாநிலங்களுக்கு உண்டான பாப்புலேஷன் விகிதாச்சார அடிப்படையில பிரிச்சோம்னா, புரியுதா?
ம். ம்.
இது 534 எம்பி தொகுதியை அப்படியே வச்சுக்கிட்டு மாநிலத்துக்கு எவ்வளவு விகித மக்கள் தொகை இருக்குதுங்கிறத பார்த்து பிரிச்சோம்னா அந்த வகையில 9 சீட்டு குறையுங்கிறது அந்த கார்னிகி ரிப்போர்ட் ஒரு பகுதியில் சொல்லியிருக்காங்க.
புரியுது. புரியுது.
ஆனா நம்ம இப்பதான் பேசணும், நம்மளுக்கும் மாநிலத்துல வந்து ஏறி இருக்கு. ஆனா அவங்க கொடுக்கக்கூடிய சினாரியோ இது உண்மை இல்லை, ஒரு சினாரியோ, ஒரு கேஸ்.
ம். புரியுது. ம். ம்.
அடுத்தது ரெண்டாவது கேஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதே சீட்டு வந்து 848 சீட்டா, ஏன் 848 சீட்டு போகுது யாருக்கும் தெரியாது, எதனால 848 அவங்க கால்குலேட் பண்றாங்க யாருக்கும் தெரியாது.
ம்.
அப்ப இந்த மாதிரி 848 சீட்டு கிடைக்கும் போது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு 62 சீட்டு கிடைக்க வேண்டிய இடத்துல 62 சீட்டு எப்படி அப்படின்னு நான் சொல்றேன்னா, இன்னைக்கு நம்மளுடைய விகிதாச்சாரம் இன்னைக்கு வந்து மக்கள் தொகையில நமக்கு வந்து இப்போ 534 எம்பி இருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு 39 எம்பி.
ம். ம். ம்.
அப்ப 39 வகுத்தல் 534 எத்தனை சதவீதமோ, நீங்க எத்தனை எம்பி வேணா வச்சுக்கோங்க, எனக்கு அதே விகிதாச்சாரத்தினுடைய அடிப்படையில கொடுங்கிறதா நம்மளுடைய கோரிக்கை.
ம். ம்.
அப்ப இன்னைக்கு 848 சீட்டு வருதுன்னா நமக்கு 62 சீட்டு வரணும். அப்ப அந்த 62 சீட்டு வர வேண்டிய இடத்துல அவங்க சொல்ற கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 49-50 சீட்டு வருது, அதுல 12 சீட்டு நமக்கு குறையுது.
ம்.
அப்ப இந்த ரெண்டு சினாரியாவும் யார் கொடுக்குறாங்க? மத்திய அரசாங்கமா?
ம்.
கார்னேகி ரிப்போர்ட் ஒரு எக்ஸ்டர்னல் பார்ட்டி இதை கொடுக்குது.
ம்.
அவங்க இந்த மாதிரி இருக்குது, இது வந்து மக்கள் தொகையை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க, அதாவது டீலிமிட்டேஷனை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து அவங்க கண்டிக்கிறாங்க, இதை டீலிமிட்டேஷனை தள்ளி போட்டது வந்து நல்லதில்லை, நாட்டுக்கு நல்லதில்லை, வளர்ச்சிக்கு நல்லதில்லை, கவர்னன்ஸுக்கு நல்லதில்லைன்னு அவங்க சொல்றாங்க. இது கண்டிப்பா, ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க வந்து 25 வருஷம் தள்ளி போட்டாங்க, அடுத்து வாஜ்பாய் பீரியட்ல 25 வருஷம், 50 வருஷம் ஏற்கனவே தள்ளி போட்டாச்சு. அப்ப 50 வருஷ பிரச்சனையை சால்வ் பண்ணாம இன்னைக்கு உட்காந்து 50 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டியது இப்ப பேசிட்டு இருக்கோம்.
ம்.
இப்ப இதுலயே வந்து என்ன சொல்றாங்க, இன்னும் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு தள்ளி போட்டுன்றாங்க தமிழ்நாடு. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை.
புரியுது. ம்.
அப்ப என்ன இன்னும் 30 வருஷம் கழிச்சுன்னா இன்னைக்கு சால்வ் பண்ற பிரச்சனை 50 வருஷத்துக்கு முன்னாடி சால்வ் பண்ண வேண்டிய பிரச்சனை நீங்க 50 வருஷம் கழிச்சு பேசுறோம், எவ்வளவு பிப்பு புடுங்கல் இருக்கு.
ம்.
இதை மறுபடியும் இன்னும் 30 வருஷம் தள்ளி போட்டீங்கன்னா அப்ப யார் வர்றவன் எவனோ பார்த்துக்கிட்டுங்கிற ஒரு எண்ணமா அது கிடையாது. அப்படி இருக்கக்கூடாது.
ம். ம்.
நமக்கு அப்புறமும் நாடு நல்லா இருக்கணும், மாநிலம் நல்லா இருக்கணும்.
ம்.
அப்ப இது வந்து அட்ரஸ் பண்ண வேண்டிய பிரச்சனை இது.
புரியுது.
அப்போ இவங்க சொல்லக்கூடிய ரெண்டு சினாரியோவும் எங்களுக்கு 9 சீட்டு குறைஞ்சிருங்கிறதும் 12 சீட்டு அதிகமானாலும் 12 சீட்டு குறையுங்கிறது, இது வந்து ஒரு கார்னேகி ரிப்போர்ட்டு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ரெண்டு சினாரியோ.
ம்.
இது அரசாங்கத்தினுடைய திட்டமே அல்ல.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அவங்க டீலிமிட்டேஷனை பத்தி பேசவே ஆரம்பிக்கல.
புரியுது.
அப்ப நீங்க ஏதோ ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து வச்சுட்டு நீங்க வந்து இன்னைக்கு வந்து அரசியலுக்காக நீங்க வந்து இதை பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படியே நீங்க பண்ணும்போது தான் அமித்ஷா வராருங்க, மத்திய உள்துறை அமைச்சர் வரும்போது அவர் என்ன சொல்றாரு, இல்ல ப்ரோராட்டா பேசிஸ்ல தான் இது இருக்குங்கிறார்.
ம்.
அப்ப ப்ரோராட்டானாவே என்ன, இன்னைக்கு 534க்கு 39. அப்ப இது நாளைக்கு 700, 750, 800, 888 எவ்வளவு ஆனாலும் எனக்கு அதுக்குண்டான விகிதாச்சாரத்தை கொடுங்கிறதான் ப்ரோரேட்டா.
ம்.
அப்ப அதை அவர் கிளாரிஃபை பண்ணிட்டு போயிருக்காரு.
சரி
இப்ப இதுதான் நம்ம பார்க்கணும். அப்போ இதெல்லாம் நம்ம விட்டுட்டு சும்மா வந்து எங்களுக்கு வந்து மக்களவை சீட்டை வந்து எங்களுக்கு குறைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி இது வந்து
சார், நேற்று கூட முதல்வர் பேசுறப்போ சொல்லியிருந்தாரு சார், மக்கள் தொகை அடிப்படையில் நீங்க எடுத்தோம் எங்களுக்கு குறையாதுன்னு அமித்ஷாவை சொல்ல சொல்லுங்க அப்படின்னு நேற்று கேட்டிருந்தாரு.
அதாவது இப்ப நான் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறேன் உங்களுக்கு, இப்ப நான் சொல்ற ஒரு பதில் இருக்கு.
ம்.
இந்த பதில்ல நீங்க வந்து விளக்கம் வேணும்னா யாரை கேட்கணும்? எங்கிட்ட கேட்கணும்.
புரியுது.
நான் சொல்ற பதிலுக்கு விளக்கத்தை உங்க கேமராமேன்ட்ட கேட்க முடியுமா நீங்க?
ம்.
அவரு ஜவாப்தாரியா இதுக்கு? அப்ப இந்த கார்னகி ரிப்போர்ட் யாருடையது?
ம்.
கவர்மெண்ட் தான். அதனால தான் நான் திருப்பி கேட்டேன். இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க, ஒரு பில்லை கொண்டு வராங்க, இல்ல ஒரு டிராப்டை கொண்டு வராங்கன்னா அதுல நீங்க ஏதாவது இருந்து கேள்வி கேட்டு நீங்க மத்திய உள்துறை அமைச்சர் பதில் சொல்ல சொல்லுங்கன்னா நியாயம் அது.
புரியுது.
இப்ப நான் பேசின கேள்விக்கு நீங்க அடுத்து வரக்கூடிய பேட்டியாளர்கிட்ட வந்து ஏங்க நந்தகுமார் இப்படி சொன்னாரு, நீங்க அதுக்கு ஏன் நீங்க அதுக்கு பதில் கொடுங்க அப்படின்னா அவர்கிட்ட ஒரு கேள்வியா வைக்கலாம்.
ம்.
என்னுடைய பதிலுக்கு அவர்கிட்ட நீங்க போய் எப்படி கிளாரிபிகேஷன் வாங்குவீங்க? நான் தானே கொடுக்கணும் என்னுடைய பதிலுக்கு.
புரியுது.
அப்ப இன்னைக்கு இந்திய அரசாங்கம் வந்து அவங்க ஒரு செயல் திட்டத்தை கொடுத்திருந்தாங்கன்னா தான் அவங்ககிட்ட போய் கிளாரிபிகேஷன் கேட்க முடியும்.
ம்.
பயம் நியாயமான பயம் தான், இதுல எனக்கு மாற்று கருத்து இல்ல. ஸ்டாலின் அவர்களை விட திமுகவை விட எனக்கு எந்த இடத்துலையும் தமிழ்நாட்டுக்கு உண்டான ரெப்ரசன்டேஷன் குறையக்கூடாதுங்கிறதுல உடன்பாடு உண்டு.
ம்.
ஆனா நீங்க இந்திய மத்திய அரசாங்கம் வந்து எந்த விதமான ஒரு டீலிமிட்டேஷனை பத்தி இன்னைக்கு வரைக்கும் வாயே திறக்காத போது நீங்க வந்து எங்களுக்கு வாக்குறுதி கொடுங்கன்னா எதை வச்சு வாக்குறுதி கொடுப்பாங்க அவங்க?